ஏமா பிரியா, என்ன இந்த பக்கம் நீ போற? டெய்லி உன் மாமியார் தான் போவா, இன்னைக்கு என்ன நீ போயிட்டு இருக்க?
அதுவா ஆண்டி, எங்க வீட்டுல இன்னைக்கு தடபுடலா விருந்து வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு தான் கடைக்கு போய்கிட்டு இருக்கேன் காய் வாங்குறதுக்கு. இனியெல்லாம் எங்க மாமியார் போக மாட்டாங்க, நான் தான் போவேன். ஐயோ, இந்த காய் வாங்குற வேலை இவ்வளோ கஷ்டமான வேலையா?
ஏமா இன்னுமா இவ்வளவு காய் வாங்கிட்டு போற? என்னைக்கும் இல்லாம ஒரு பையன் நிறைய காய்கறி வாங்கிட்டு போற, எது விசேஷமா?
அதுவா ஆண்டி, எங்க மாமியார் கிழவி இருந்துச்சுல, அது எங்க வீட்டை விட்டு ஓடிருச்சு. அதான் தடபுடலா விருந்து சமைக்கிறதுக்காக காய் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
அடிப்பாவி, மாமியார் மருமகளும் அவ்வளவு ஒற்றுமையா இருந்தீங்க, யாரு கண்ணு பட்டுச்சோப்போ இப்படி பிரிஞ்சு போயிட்டீங்களே, என்னைக்குதான் ஒண்ணு சேர போறீங்களோ?
ஆமா, நாங்க ஒத்துமையா இருந்தோம். நீங்க பாத்தீங்களாக்கோ, என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு அதை போட்டு நான் டார்ச்சர் பண்ணி வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன்.
அடப்பாவுமே, அப்படியா சங்கதி? எனக்கு என்னமா தெரியும் பிரியா, உன் மாமியார் இந்த பக்கம் போறவளா என் மருமக நல்லவ வல்லவன்னு சொல்லுவா, அத வச்சுட்டே நானே கேட்டேன். சரி சரி.
என் மாமியார் வீட்டை விட்டு போயிருச்சுன்னு எல்லாத்துக்கும் விருந்து வச்சிருக்கேன், நீங்களும் வந்துருங்க ஆன்ட்டி. ஃபோனு வேற. ஐயோ, இவர் தான். ஆ சொல்லுங்க. ஆமாங்க, அத்தை வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு மனசே கஷ்டமா போச்சு. இன்னும் நான் சமையல் கூட பண்ணல, சாப்பிடவும் இல்லை, பட்டினியா கிடைக்குங்க. கோயிலுக்கு ரெண்டு கோவிலுக்கு போகலான்னு கிளம்புனேன். இப்பதான் நான் இன்னொரு கோவிலுக்கு போயிட்டு அங்க போய் உட்காந்து மனசார வேண்டிட்டு வரேங்க. நீங்க போய் அத்தையை எப்படினாலும் கூட்டு வந்துருங்க.
அடிப்பாவி, இவ பொல்லாத வில்லியா இருக்கா. நம்ம மருமகெல்லாம் இவ கூட சேர விடக்கூடாது, எங்கேயாவது முதியோர் இல்லத்துல சேர்த்து நம்மளையும் தள்ளிடுவாளுக. வேணவே வேணாம் இவ சாகாசமே.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன். நீங்க விருந்து போடுறப்ப நான் சொல்றேன், அப்ப வாங்க.
சந்தோஷமா போயிட்டு வாமா பிரியா, நீ சொல்லி அனுப்பு, நான் வாரேன். கிளம்புமா.